சிந்தலச்சேரி மதர் தெரசா கல்லூரியில் இலக்கிய போட்டி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் நடைபெற்றது. ஏராளமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். மாவட்டம் தேவாரம் அருகே டி சிந்தலச்சேரியில் மதர் தெரசா கலைக்கல்லூரி தமிழ்துறை சார்பில் தேனி தென்றல் கலை இலக்கிய மன்றம் மற்றும் தமிழ் மதுரை அறக்கட்டளை நடத்தும் மாவட்ட அளவிலான கலை இலக்கிய போட்டி, கவிதை கட்டுரை ஓவியப் போட்டி, திருக்குறள் போட்டி, பேச்சுப் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பதினாறு பள்ளிகளிலிருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலிருந்து கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆல்பர்ட் ஜவஹர் தேர்வுத்துறை கண்காணிப்பாளர் தலைமையுரை நிகழ்த்த சோஃபியா மேரி கல்லூரி முதல்வர் வாழ்த்துரை வழங்க கல்லூரி செயலாளர் பாஸ்டின் ஜேசுராஜ் இலக்கிய போட்டிக்கு வருகின்ற மாணவ மாணவிகளை வரவேற்று பேசினார். மதுரை அறக்கட்டளை தலைவரும் நிறுவனருமான சித்தார்த் பாண்டியன், மதுரை சங்கப்பலகை ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் நிறைமதி, மாவட்ட கல்வி அலுவலர் சண்முகவேல், கல்லூரி தலைவர் பீட்டர், துறை உதவி பேராசிரியர் அல்போன்ஸ் மேரி மற்றும் ஏராளமான மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களின் திறன்களை ஊக்குவித்தனர். மேலும் ஏராளமான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசும் இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு வழங்கப்பட்டது.